Tamil கூறும் நல்லுலகத்திற்கு முதற்கண் வணக்கம். நான் வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். கடந்த 20 நாளைக்கு மேலா காவிரியிலிருந்து மேட்டூர் அணை நிரம்பி கடலுக்கு தண்ணி போயிட்டே இருக்கு. சராசரி 40 TMC தண்ணிக்கு மேல கடலுக்கு போயிருக்கு. ஒரு பக்கம் காவிரியிலிருந்து தண்ணி வரலன்னு போராட்டம், ஒரு பக்கம் தண்ணி கடலுக்கு போகுதுன்னு ஒரு வருத்தம், இன்னொரு பக்கம் அருகில் உள்ள ஏரி குளங்கள் எல்லாம் காஞ்சி கிடக்குது, வறண்டு கிடக்குதுங்கிற மிகப்பெரிய வருத்தம். தொடர்ச்சி அது தமிழ்நாட்டுக்கு ஒரு சாபக்கேடாகவே இருந்து கொண்டிருக்கிறது. கரூர் மாவட்டம் காவிரி போகக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த காவிரி ஆற்றிலிருந்து 18 கிலோமீட்டர்ல பஞ்சப்பட்டி ஏரி தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய ஏரி. 1300 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. 1.8 TMC தண்ணியை அதுல சேகரிக்க முடியும். 40,000 ஏக்கருக்கு பாசன பரப்பு கொடுக்க முடியும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பொன்னியாறு, பொன்னணியாறு அணைக்கட்டு, கண்ணூத்து ஏரிகளையும் பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியை காவிரி நீரை கொண்டு அங்க நம்ம நிரப்ப முடியும். இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு வரக்கூடிய அந்த வடிகால் பார்த்தீங்கன்னா 24 ஏரிகளை தாண்டி 100க்கும் மேற்பட்ட குளங்களை தாண்டி பஞ்சப்பட்டி ஏரிக்கு தண்ணி வரக்கூடிய அந்த நீர்வழி பாதைகள் இருக்கிறது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில காவிரியில போகக்கூடிய உபரி நீரை ஒரு நீரேற்று திட்டம் மூலமாக இந்த 100க்கும் மேற்பட்ட குளங்களுக்கு, 24 மேற்பட்ட ஏரிகளுக்கு, பொன்னணியாறு அணைக்கட்டுக்கு, கண்ணூத்து ஏரிக்கு, பஞ்சப்பட்டி ஏரிக்கெல்லாம் கொண்டு நிரப்பும் போது அந்த பகுதி கால்நடைகளுக்கு முதல்ல தண்ணி கிடைக்கும், குடிக்கிறதுக்கு தண்ணி கிடைக்கும். கடுமையான பஞ்சத்தில் இருக்கிறாங்க. அந்த ஊர் பேரே பஞ்சப்பட்டி. 1837 வெள்ளையர் ஆட்சி காலத்துல வெட்டப்பட்ட ஏரி இன்னைக்கு சீமை கருவேலம் மண்டி கிடக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசிட்ட நீண்ட காலமாக தமிழ்நாட்டு மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, தமிழ்நாட்டுல பெஞ்சு கடலுக்கு போகக்கூடிய, காவிரியில வந்து கடலுக்கு போகக்கூடிய, பவானில வந்து கடலுக்கு போகக்கூடிய, அமராவதியில வந்து கடலுக்கு போகக்கூடிய அந்த தண்ணியை காவிரி படுகை பாசனங்களுக்கு விட்டது போக உபரி நீரை எடுத்து இது போன்ற தேவைப்படக்கூடிய இடங்களுக்கெல்லாம் நீரேற்று திட்டங்கள் மூலமாக நாம் நிரப்பி பயன்பெற வேண்டும். தமிழ்நாடு அரசு போர்க்கால அடிப்படையில கரூர் மாவட்டத்துடைய கிருஷ்ணராயபுரம் தாலுகாவில் குளித்தலை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட, பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்த பஞ்சப்பட்டி ஏரி, அதை சுற்றி இருக்கிற அணைக்கட்டுகள், ஏரிகள், குளங்கள் எல்லாம் நிரப்புவதற்கு இந்த அவிநாசி அத்திக்கடவு திட்டம் போன்று இந்த 100 ஏரிகள் நிரப்பும் திட்டம் சேலம் மாவட்டத்தில் எடப்பாடி பகுதிகளில் நிறைவேற்றப்பட்டதை போன்று ஒரு நீரேற்றும் திட்டத்தை உடனடியாக தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். விரைவில் அதற்கான கோரிக்கைகளுக்கான அங்க இருக்கக்கூடிய மக்களை, இயக்கங்களை எல்லாம் முன்னெடுத்து ஒரு இயக்கத்தை உருவாக்கி தொடர் போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கிறோம் என்பதையும் இந்த காணொலி வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.